மீன் எல்லாம் கழுவி எடுத்துக்கிட்டோம். சோள மாவு, மைதா மாவு, மீன் பொரிக்க பொடி, உப்பு, காஷ்மீர் மிளகா பொடி சேர்த்துருக்கோம். பெனை நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சிருக்கோம். நம்ம விரவி எடுத்துக்கிடுவோம். மீனை போட்டு நல்லா விரவிக்கிடுவோம். ம் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றிக்கிடுவோம். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீனெல்லாம் பொரித்து எடுத்துக்கிட்டோம். எல்லா பிள்ளைகளும் சின்ன பிள்ளை எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம். எல்லாரும் சேர்ந்து மீன் எல்லாம் பொரித்து எடுத்துக்கிட்டோம்.
நீங்க கொஞ்சம் வெளிச்சத்துல இருந்தானே. இருக்கட்டும்
மைதாய்
என்ன சொல்லணும்?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அமைய விடாமல் இருக்கணும்.
அமைதியா இருந்தாலே போதும்.
மீன் நான் செஞ்ச மீன் சாப்பாடு எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஒரு குளத்துல மீன் பிடிச்சி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.